சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தாதரக்கிடத்து தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க Atlanta Ganesh. அதாவது நம்ம EPISODE 149 C இப்போ நீங்க பார்க்க போறீங்க. அதாவது எபிசோடு 149ல ஒரு கதை, புதுவிதமான காதல் கதைன்னு சொன்னேன். அது ரெண்டு பார்ட்டு. 149 பிலையும் அந்த கதை கண்டினியூ ஆச்சு. இப்போ அந்த கதைக்கு அதுல ஒரு முடிவு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் என் மனசுல இன்னும் ரெண்டு முடிவுகள் ஏற்கனவே நான் யோசிச்சு வச்சிருந்ததுனால அந்த முடிவுகளையும் அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் கொடுத்து அவங்க ஒப்பீனியனை கேட்கணுங்கிற ஒரு ஆசை மனதில் இருக்கு. கேளுங்க, ரசிங்க, உங்க ஒப்பீனியனை சொல்லுங்க. அதாவது இந்த கதை இன் முடிவு ஏற்கனவே கொடுத்தாச்சு புதுவிதமான காதல் கதைக்கு. பட் இப்போ ஃபர்தராக ரெண்டு முடிவுகள், அதாவது அந்த முடிவு தோன்ற போதே இந்த முடிவுகளும் மனசுல ஓடிட்டு இருந்தது. சோ இந்த முடிவுகளையும் உங்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அந்த காரணத்தினால்தான் மகிழ்ச்சியாக இந்த மற்ற ரெண்டு முடிவுகளையும் உங்களுக்கு கொடுக்குறேன். கேளுங்க பிளீஸ். ஓகே. அதாவது நம்ம சுப்பிரமணியம் செல்லமும் ரொம்ப மனசு வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பெண்ணு இந்த மாதிரி சொன்னா கேட்க மாட்டேங்குதே, கிட்டத்தட்ட டீனேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் புகழ் அதுக்கு ஸ்கூல்ல வர ஆரம்பிக்குது. ஸ்கூல்ல ஸ்டார் ஆயிடுது. பிரமாதமான பேரு. அவளை சுத்தி ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணு நம்ம ஜான்சனுடைய டாட்டர் பெரிய ஃபேன் நம்ம ரோஹிணிக்கு. ஏன்னா அவ அப்பா வேர்ல்டு பேங்க் நம்பர் 1. அதே நேரத்தில் சுப்பிரமணி அந்த பேங்க்கில் வேலை செய்கிறாரு, அப்பா ஹெல்ப் பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் தெரியும். அவங்களுடைய பொண்ணு ரோஹிணி இந்த மாதிரி பல ஸ்போர்ட்ஸில் பிச்சு உதறாளேன்ட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப இது ரொம்ப க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறா நம்ம ரோஹிணிகிட்ட. மெல்லிசா, அந்த மெல்லிசாவுக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆசை, எல்லாம் ட்ரை பண்ணுறா. பட் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியுமா? முயற்சி தான் பண்ண முடியும். ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. ஜான்சன் அண்ட் மிஸ்ஸஸ் ஜான்சனுக்கு பிறந்த அருமையான ஒரு பொண்ணு. அது பொறாமப்படாமல் சந்தோஷமாக நம்ம ரோஹிணி நல்லா வரணும்னு அவ கூட ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டாகி பழகிறா. அடிக்கடி நம்ம ரோஹிணி வீட்டுக்கும் வரா. வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணுமே, ஏன்னா because வீடுன்னு வரும்போது அப்பா அம்மா அங்கே இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பொண்ணு அடிக்கடி வருது, அங்கே ரோஹிணியோட பழகிறது வைக்கிறது போகிறது. அப்போ அந்த பொண்ணுக்கு தெரியுது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு. அதாவது ரோஹிணி அப்பா அம்மா அவ வந்து செய்கிற ஸ்விம்மிங்கு ப்ளஸ் ரன்னிங்கு அண்ட் ஜிம்னாஸ்டிக்கு இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரசிக்கலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன் என்னன்னு பார்க்குற போது ரோகிணி சொல்கிறா, ஐயோ நான் போட்டுக்கிற காஸ்டியூம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் இந்த காஸ்டியூம் போட்டு தானே அதெல்லாம் பண்ண முடியும், இல்லைன்னா எப்படி பண்ண முடியும்? ஐயோ அதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, because there are old ஃபேஷன்லாம் சொல்லி சொல்ல இந்த பொண்ணுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்குது. யார்? நம்ம ஜான்சனுடைய பொண்ணு மெல்லிசாவுக்கு. ஆனால் அதுக்கு இவங்க வீட்டில் நடக்கிற பல விஷயங்கள் ஆச்சரியப்படுத்துது. ஒரு சின்ன பூஜை ரூம் இருக்குது. அந்த பூஜை ரூமில் பலவிதமான கடவுள்களோட படம் இருக்குது. எல்லாத்துக்கும் மாலைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. இறந்து போனவங்களுக்கெல்லாம் ஃபோட்டோ வச்சு மாலை போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு அப்பா அம்மாவுக்கெல்லாம் திதியெல்லாம் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் இவங்க கேட்குற போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி போனவங்களுக்கெல்லாம் நம்ம செய்யணும், அப்போ தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ரெஸ்ட் இன் பீஸ்னு சொன்னால் போகாதுமா, இந்த பீஸை நம்ம கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறதுக்கு. ஸோ ஹிந்துவிசத்தை பற்றி அந்த பொண்ணு பல விஷயங்களை படிக்க ஆரம்பிக்குது. அப்புறம் பகவத்கீதாவை கொடுத்து படி, கீதையை படி அப்படின்னு கொடுக்குறாரு நம்ம சுப்பிரமணி. அதை படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டு, எதை கொண்டு வந்தாய் நீ கொண்டு போக அப்படின்லாம் அப்படியே அதுக்கு கண்ணெல்லாம் விரிஞ்சு போயிடுது. ஓ my God, எத்தனை பெரிய தத்துவம், எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க, ஹிந்துயிசம் is கிரேட்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே முதக்கட்டீர்னு விழுந்துருது நம்ம ஹிந்துயிசம் கொள்கை கோட்பாடு இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க செல்லமும் சுப்பிரமணியம். என்னடா இந்த பொண்ணு இந்த அளவுக்கு இப்படி இருக்கேன். அதாவது அவர் உட்காந்துக்கிட்டு நம்ம தர்ப்பணம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா தர்பையை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த பொண்ணு. அந்த அளவுக்கு அந்த வீட்டில் உரிமையாக பழக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இவங்களோட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மீட் சாப்பிட்றதே நிறுத்திருச்சு. நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிற போது நம்ம பொண்ணு ரோஹிணி மாடர்னாக ட்ரெஸ் பண்ணும். ஆனால் இந்த பொண்ணு பாவாடை தாவணி எல்லாம் போட்டுக்கிட்டு அமக்களமாக பொட்டு வச்சுக்கிட்டு ஜிமிக்கி, அதாவது ரோஹிணியோட ட்ரெஸ் எல்லாம் இது போட்டுக்கிட்டு மினுக்கிற போது அவங்களுக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டும். ஆஹா, இப்படி ஒரு அழகான பொண்ணு நம்ம ட்ரெஸ்ஸில் எவ்வளோ அழகாக இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. சரி, இந்த கதையை முடிக்கிறதுக்கு ஒரே வழி எப்படி அப்படி அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஜான்சன் இவங்க படுற துன்பத்தை பொறுக்க முடியாமல் வந்து பேசி கீசிலாம் பண்ணுற போது அதே நேரத்தில் இவங்க பொண்ணு கம்ப்ளீட்லி அமெரிக்கனைஸ்ட், அதே நேரத்தில் ஜான்சனுடைய பொண்ணு கம்ப்ளீட்லி இப்போ இந்தியனைஸ்டு. அமெரிக்காவில் ரெண்டு வினோதங்கள். இப்போ ஜான்சன் அண்ட் his wife ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசிட்டு மெல்லிசாவை நீங்கள் உங்கள் பொண்ணா எடுத்துக்கங்க, உங்கள் பொண்ணை ரோஹிணியை நாங்கள் எடுத்துக்கிறோம். அதாவது ரோஹிணி இஷ்டப்படி எங்கள் கூட வளரட்டும், எங்களுடைய பொண்ணு மெல்லிசா இஷ்டப்படி உங்களோட வளரட்டும், உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க ஷாக் ஆயிடுறாங்க சுப்பிரமணியம் செல்லம்மாவும். ஆனால் அவங்களுக்கு வேணுங்கிறது மெல்லிசா தான். ஏன்னா மெல்லிசா அப்படியே அவங்க எப்படி ரோஹிணி எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி இருக்கா. ஆனால் ரோஹிணிக்கு அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. மெல்லிசாவுக்கு என்ன ஏதுன்னு புரியாட்டாலும் ஹிந்துயிசத்து மேலே அப்படி ஒரு நம்பிக்கை, அந்த அப்பா அம்மா இவங்க தான் நமக்கு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அண்டு என்ன கிரேட் மதம் இந்த ஹிந்துயிசம்னு சொல்லி நான் வாழ்க்கப்புறம் உங்க கூட இருக்கிறதுக்கு ஆசைப்படுறேன்னு சொல்ல அப்படியே பொல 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 கண்ணீர் கொட்டுது ரெண்டு பேருக்கும். ரொம்ப வினோதமா இவ பார்க்குறா ரோஹிணி, என்னாச்சு மெல்லிசாவுக்கு, oh my god something is wrong with மெல்லிசான்னு சொல்ல, ஓகே நீ எங்க கூட வந்து இருன்னு சொல்லி ஜான்சனும் மிஸ்ஸஸ் ஜான்சனும் கூப்பிட, that's a good idea, that's what I should do, anyway I love Melissa, she such a sweet girl, nice கேர்ள்லாம் சொல்லி இடமாற்றம் நடக்கிறது. ஆனால் மெல்லிசா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போடுது. இது பாருங்க, இவ்வளவு நல்ல கொள்கைகள் அதெல்லாம் இருக்கிற போது நம்ம அமெரிக்காவில் இல்லாமல் எனக்கு பல வருஷங்கள் இந்தியாவில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. மேபி பூர்வ ஜென்ம ஞாபகம் ஒன்றும் தெரியல, இந்தியாவில் போய் இந்தியன் நம்ம மாதிரி இருக்கணும் எனக்கு, ஹிந்துவா, ப்ளீஸ் நம்ம திருப்பி இந்தியாவில் போய் சந்தோஷமாக இருக்கலாமேன்னு சொல்ல அவ்வளவுதான், குஷியாயிடுறாங்க நம்ம சுப்பிரமணியம் செல்லமும். செல்லம் அப்படின்னு கூப்பிட மெல்லிசா அப்பா கூப்பிட்டீங்களான்னு சொல்ல, ஆ தமிழ் புரியுது இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷமாக மெல்லிசாவோட திருப்பி அவங்க சொந்த ஊர் அம்பத்தூருக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க. கதை முற்றும். அதே நேரத்தில் நம்ம ரோஹிணியும் இங்க சந்தோஷமா இருக்காங்கிறதும் நிச்சயம். வாஷிங்டனுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிற வேளையில் குழந்தை பிறந்து அந்த குழந்தை இந்த மாதிரி கிடைக்காத ஒரு குழந்தைன்னு எல்லாரும் ஏங்குவாங்க. அவங்களுக்கு கிடைச்ச குழந்தையின் திறமைகளை அவங்களுக்கு போற்ற தெரியாமல், ஐயோ இதெல்லாம் வேண்டாம், நம்ம குழந்தை சாதாரண குழந்தையா இருந்தா போதும்னு நினைக்கிற அப்பா அம்மா அவங்க. அந்த கதை 1970s நடந்த கதைன்னு சொல்லியிருக்கேன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது 1970லாம் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கிழந்தை பிறந்து இருந்து எல்லாம் 84 85ல் அந்த பெண்ணு ஒரு 12-13 வயசில் இருக்குது. அண்டு இவங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தங்கள். வீட்டில் சந்தோஷமாக இருந்த வீட்டில் அழுகை குடியேற ஆரம்பிக்குது. அம்மாக்காரி அப்படியே துடிச்சு போகிறா. அப்பாக்காரனுக்கு பாவம் பயப்படுறான், என்னடா நடந்து போச்சு நம்ம குடும்பத்தில், ஏதோ தெய்வ குத்தம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஊரில் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் அவங்களுக்கும் தெரிஞ்சா அவங்கெல்லாம் வேற ரொம்ப இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறந்துருச்சேன்னு சொல்லுவாங்களேன்னு. அதாவது அந்த நேரத்துலலாம் ஸ்போர்ட்ஸு அது இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் வந்து ஒரு பெரிய பெருமையெல்லாம் இல்லை. என்ன இது பையன் கிரிக்கெட் ஆடுறானுமே போய் அப்படிம்பாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது இருந்தா அதெல்லாம் என்ன சாப்பாடை போட போகிறது, நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகிறத விட்டுட்டு உத்தியோகம் அதுதான் முக்கியமே தவிர இந்த மாதிரி விளையாட்டு விளையாட்டுலாம் நம்பி ஏமாந்துட போகிறது குழந்தை, அப்புறம் வாழ்க்கை பூரா கஷ்டப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாங்க. அதுவும் பெண் குழந்தையா இருந்தாக்க இழுத்து போத்திக்கிட்டு வீட்டிலேயே இருக்கணும், 16-17 வயசானா கல்யாணத்தை பண்ணி கொடுத்துடணுங்கிறது தான் எண்ணமாக இருந்தது. அதுக்கு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் மோசம். அப்போ கொஞ்சம் பெண் விடுதலை கிடைக்க ஆரம்பித்திருந்தது. சில பல அரசியல் தலைவர்கள்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கண்ணை திறப்பதற்காக வழி செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறி இருந்தது, தவிர ரொம்ப மாறல. ஸோ இப்போ அமெரிக்காவில் இவங்க குடும்பத்தை பற்றி இவங்களுடைய கவலையை பற்றி கவலைப்படுற திரு ஜான்சன், அதாவது number 1 of the World Bank, அவர் தானே கூப்பிட்டு வந்திருக்காரு. அதனால அவர் இதை பற்றி கவலைப்படுறாரு. ஐயோ பாவம், ஒரு நல்ல ஹாப்பி குடும்பம் நம்ம தானே கொண்டு வந்தோம், நம்ம தானே பொறுப்பு இவங்களை அமெரிக்காவில் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு நினைக்க நினைக்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மண்டையை போட்டு உடைச்சிக்கிறாரு. அவரும் ஒரு ஒய்ஃபும் நல்ல ஹாப்பி தம்பதிகள், ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதனால அப்படி யோசிக்கிறாங்க. நல்லா பணம் கொட்டி கிடக்குது, மாளிகை, தோட்டம், துறவு, அது இது வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டு லக்ஸுரி கார் என்ன அது என்ன எல்லாம் இருக்குது. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. கொஞ்சம் பாதர் பண்ணுது, பட் ரொம்ப ஒன்றும் பாதர் பண்ணல. வேணும்னா நம்ம நிறையா குழந்தைகளை கூட தத்தெடுத்துக்கலாங்கிற அளவுக்கெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதை வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக நினைக்கல. அண்ட் செலாம் பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, என்ன பண்ணலாம் ஹனி அப்படின்னு ஒய்ஃப்ட்ட அப்படியே டிஸ்கஸ் பண்ணுறது வைக்கிற போதெல்லாம் ஒய்ஃப் ஆஃப்கோர்ஸ் அவங்களும் பழகி இருக்கிறதுனால ஓரளவுக்கு தெரியும். ஹஸ்பண்டு இன் டீட்டெயில் அவளுக்கு விஷயத்தெல்லாம் சொன்னதுனால அவன் ஒரு சஜஷன் கொடுக்குறான். எங்க நாம கூட கொஞ்ச நாள் முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோமே குழந்தைகளை தத்தெடுக்கிறத பற்றி. இப்போ இந்த குழந்தைய வச்சு தான் அவங்களுக்கு குடும்பத்தில் பெரிய ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண அவங்க ஒத்துப்பாங்களா பாருங்க. அவங்க மனசை நீங்கள் மாற்ற முடிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். அந்த பொண்ணுடைய திறமைகள்லாம் ஊரே மதிக்குது, வியக்குது. ஆனால் அவங்களுக்கு அதை புரிஞ்சிக்க தெரியல. அவங்கள நான் ப்ளேம் பண்ணல, ஏன்னா அவங்க கல்ச்சர் அப்படி, அவங்க வளர்ந்த விதம் அப்படி, அவங்க ஊரில் அந்த மாதிரி இருக்கிறதுனால பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அண்ட் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் ஊரில் இதெல்லாம் வந்து சரியாக வராதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது அந்த பெண்ணால் தான் இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். ஸோ இப்படியே போச்சுன்னு சொன்னாக்க நிச்சயமாக அந்த குழந்தையை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா தவறான முடிவுக்கு அவங்க போயிடுவாங்க, இல்லைன்னா குழந்தை போயிடும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழி, நம்ம அவங்க கிட்ட நல்லபடியாக பேசி அவங்க மனசை மாற்றி அந்த குழந்தைய நம்ம தத்து எடுத்துக்கிட்டா என்ன, ஏன்னா நமக்கோ பெத்து எடுக்கிற பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ல பளிச்சுன்னு விளக்கு எரியுது நம்ம ஜான்சன் மைண்டில். அப்படியே அவருடைய ஹனியை கட்டி பிடிச்சி அவர் கண்ணில் இருந்த தண்ணி வர, hey what a great suggestion, wonderful wonderful super idea, this a good thing, I think I should slowly put this in their mind அப்படின்னு சொல்லி ஒரு விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு, ஒய்ஃப் சொல்லியிருக்காங்கன்னு சந்தோஷப்படுறாரு அவரு. அப்படியாக இதை எப்படி வந்து நம்ம அவங்க கிட்ட சொல்லி அவங்க மனசை மாத்துறதுங்கிறது அவருடைய ப்ராஜெக்டாகவே ஆயிடுச்சு. Number 1 of World Bank mister Johnson, Mrs Johnson சொல்றாங்க, நானும் ஹெல்ப் பண்றேன், கவலைப்படாதீங்கன்னு. ஓகே, இவங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அடே நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்களே என்ன காரணம்னு சுப்பிரமணி அப்படி விசாரிக்கிற போது அவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப நாள் ஆச்சியா இந்தியன் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன்னா நான் அங்கே வரும்போதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன். உங்கள் ஊர் இட்லி, டோசா, வடாஸ் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு சாப்பிட்ணும். Will you please ask your wife to make all those things for me அப்படின்னு கேட்க, ஐயோ சார் என்ன சார் இது போய் ப்ளீஸ்லாம் சொல்கிறீங்க, it's our pleasure sir, வாங்க சார், என் ஒய்ஃபுக்கும் பிடிக்கும், ஐயோ கூட்டு வாங்க சார், கூட்டு வாங்க சார், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வருது நாங்கள் செஞ்ச பாக்கியம். இது வரைக்கும் நிறைய தடவை உங்கள் வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்ததே இல்லை. நல்ல பஞ்சு மாதிரி இட்லி, அதுக்கு மிளகா பொடி தொட்டுக்க, மல்லிகைப்பூ இட்லியும் நல்ல வடை, மெது வடை, மசால் வடை ரெண்டையும் பண்ண சொல்கிறேன் சார். வெங்காய சாம்பார் அதுக்கு, ஐயோ என் ஒய்ஃப் நல்லா செல்லம் இருக்காளே, நல்லா சமைப்பேன், நீங்கள் வாங்கோ, நீங்கள் வாங்கோ ப்ளீஸ், உங்களை அசத்திருவாவ. தோசை, சாதா தோசை, மசால் தோசை எல்லாம் பண்ணிடுவா, நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதான்யா ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ காலையில் உங்கள் வீட்டுக்கு ஒரு 7:30 மணிக்கு வந்துடுவோம். 10:30 11 மணி வரைக்கும் அங்கே இருந்து பிரஞ்ச் மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டு கிப்ட்டு ஹோல் டேக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் சாப்பிட போகிறோம், ஓகேயான்னு சொன்னால் சந்தோஷம் சுப்பிரமணிக்கு. அதாவது வீட்டில் நடக்கிற ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கசப்பான விஷயங்களை மீறி பாஸ் இவ்வளோ மதித்து நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு, எவ்வளோ பெரிய ஆள் அவர் அப்படின்னு அவரு ஒரு ஒய்ஃபும் வரனால காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜான்சன் அண்ட் மிஸ்ஸஸ் ஜான்சன் மனசில் வேற பிளான், எப்படியாவது இவங்களை கன்வின்ஸ் பண்ணுன்ட்டு. ஸோ ஒரு சுபயோக சுபதினத்தில் அவங்க ரெண்டு பேரும் இவங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் செல்லத்துக்கும். அதாவது தன்னுடைய சமையலை சாப்பிட்றதுக்கு ஹஸ்பண்டோட பாஸ் வராரு, பாஸோட ஒய்ஃபும் வராங்கன்னு ஏற்கனவே பழகினவங்க தானே, அடிக்கடி இவங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களே தவிர இதுதான் முதல் தடவை அவங்க இவங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ பொண்ணுட்டு சொல்கிறாங்க, பொண்ணு வந்து ஓ ரியலி ஓகே ஓகே அப்படிங்கிறதே தவிர அதுக்கு அன்றைக்கி ப்ராக்டிஸ்க்கு போக வேண்டியிருக்கு. அதனால் வந்து ஜஸ்ட் லைக் சொல்லிட்டு வந்தால் சொல்லுங்கள் அவங்கள்ட்ட, எனக்கு வந்து இன்றைக்கி busy day, I need to practice today, people will be waiting அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது பாய் சொல்லிட்டு கிளம்பிடுது. அப்போ கிளம்புற போது வாசலில் அவங்க வண்டி வருது. அப்போ பார்த்துட்டு ஹேய் அப்படின்னு சொல்ல ரோஹிணி ஓடி போய் அவங்களுக்கு ஹக் பண்ணி எல்லாம் கொடுத்தது, ஹக் எல்லாம் கொடுத்துட்டு okay I am kind of busy today and I am so sorry I'm not able to spend time with you guys எல்லாம் சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஒரு 14 வயசு குழந்தை கட்டடன்னு வேலையை பார்க்க போக all the best, all the best, we are all very proud of you அப்படின்லாம் சொல்லி ரோகிணியை என்கரேஜ் பண்ணி இவங்க அனுப்பிச்சி விட்றாங்க. இருந்தாலும் நம்ம சுப்பிரமணிக்கும் செல்லத்துக்கும் ஐயோ இவ்வளோ பெரிய மனுஷன் அங்கே வர்றாங்க, பொண்ணு வந்து இன்றைக்கி போய் ப்ராக்டிஸுக்கு போகிறேன்னு போகுதேன்னு வருத்தம். பட் அவங்க வந்து she is doing the right thing, good, I am glad she is so happy with her practice and everything and I am sure that she is going to be கிரேட்லாம் சொல்லிட்டு உள்ளே வந்து இவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கேன்சல் பண்ணுன்னு சொல்லி பார்த்தோம் மாட்டேங்கிறா அப்படின்னு உடனே அவர் சுப்பிரமணி நியாயமா நீ சொல்கிறது என்னையா அது, இப்போ நீ ஆஃபீஸில் வேலை முக்கியமாக ஒரு வேலை இருக்குது கொடுத்துருக்காங்க சரிங்க, இப்போ ஒய்ஃப் திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வீட்டுக்கு வானா போக முடியுமா உங்களால், அது மாதிரி தானே இதுவும், come on try to understand அப்படின்லாம் சொல்லி ரொம்ப குஷியாக சந்தோஷமாக பழைய நாட்களை இவர் அங்கே சென்னையில் போய் பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் இருந்த நாட்கள் அண்டு இவர் பழகின நாட்கள், பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் வெளுத்து கட்டுறாங்க, சாம்பார் என்ன சட்னி என்ன, அது தவிர மசாலா தோசை வடை வெளுத்து கட்டுறாரு, மசாலா வடையும் சரி உளுந்து வடையும் சரி, இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இட்லி மிளகாப்பொடி எல்லாத்தையும் சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு இது பண்ணிட்டு மொல்லா அப்படியே விஷயத்துக்கு வராங்க, ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அருமையான குழந்தையும் இருக்கு, ஆனால் கடவுள் எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலன்னு சொன்ன உடனே டக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது ரொம்ப நியாயம்தான், ஆனால் குழந்தை பிறந்து அது வளர்ந்து இது பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, எங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, சில சமயம் எங்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் வருது அப்படின்னு சொல்ல விசிச்சு விசிச்சு செல்லம் அழ, செல்லம் சாரி நான் தான் தப்பாக சொல்லிட்டேனா, இல்லை ரொம்ப கரெக்டாக தான் சொல்கிறேன் இல்லைங்க, சில சமயம் இந்த குழந்தை ஏண்டா பிறந்ததுன்னு வருத்தப்படுறோம், அவா குழந்தையே இல்லையேன்னு வருத்தப்படுறாளே பாருங்கோ, பகவான் இந்த மாதிரி விசித்திர விளையாட்டெல்லாம் விளையாடுறார் வாழ்க்கையில அப்படின்னு கதற அப்படியே ஜான்சனோட ஒய்ஃபு ஓடி போய் அவளை கட்டிக்கிட்டு, இதை பாரும்மா ப்ளீஸ் ப்ளீஸ் தயவுசெய்து நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கமாலாம் இங்கிலீஷில் சொல்ல அவள் புரியாமல் முழிக்க, நம்ம சுப்பிரமணி நம்ம வருத்தப்படுறாமா இதை பற்றி பேசுனதுக்கு வச்சதுக்கெல்லாம் சொல்லிட்டு, இல்லை இந்த குழந்தை தான் எங்களுக்கு, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த குழந்தைய அமெரிக்காவில் இருக்க சொல்லிட்டு நாங்கள்லாம் ஊருக்கு போயிட போகிறோம் அப்படின்லாம் சொல்லி எல்லாம் சொல்ல, நோ ப்ளீஸ் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அவங்க இப்படியெல்லாம் பேச ஜான்சன் போந்து, இதை பாரு சுப்பிரமணி நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, உனக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, அது இருக்குன்னு சொல்கிற, கவலைப்படாத, இந்த குழந்தைய நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம், அதாவது பெத்தெடுத்த உங்களுக்கு பாரமாக போயிட்டா உங்க குழந்தை பல விஷயங்கள்னால எப்படியும் அவளும் மாற போகிறதில்ல நீங்களும் மாற போகிறதில்ல, ஆனால் குழந்தை இல்லைங்கிற ஏக்கத்தில் நாங்கள் இருக்கோம், அதனால உங்கள் குழந்தை சேஃபாக அன்பா எங்ககிட்ட இருக்கும், ஓகேயா உனக்குன்னு சொல்ல, அண்ணா அப்படின்னு காலிலே விழுந்துடுறாரு நம்ம சுப்பிரமணி. செல்லம் என்ன நடக்கிறதுன்னு ஒன்றும் புரியாம என்ன நான் சொல்றா என்ன சொல்றான்னு, நம்ம குழந்தைய தத்து எடுத்துக்கிறேன்னு சொல்றாடி, அவளால பெத்தெடுக்க முடியாதோ இல்லையோ, இந்த குழந்தைய தத்தெடுத்து நல்லபடியா வளர்க்குறேன்னு சொல்றா, நமக்கும் பெத்த குழந்தை தான் இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம ரொம்ப வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மேலே தான் தப்பு, நம்ம மேலே தான் தப்பு, நம்ம அமெரிக்காக்கே வந்திருக்க கூடாது, வந்ததுக்கு நம்ம கொடுக்குற பரிசு தாண்டி. அதாவது பகவான் ஒரு வழியை காமிச்சிருக்கார், இதை விட பெட்டர் வழி கிடைக்காது நமக்கு. ஸோ நல்ல சேஃப் ஹேண்டில் நம்ம குழந்தை இருந்தால் அதுவும் சந்தோஷமாக இருக்கும், அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவா, நமக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதனால பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த குழந்தைய அவளுக்கு தத்து கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காயத்துக்கு மருந்து காலம். காலம் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு வருஷம் 2 வருஷத்துல அந்த குழந்தை அடிக்கடி இங்கே வருது, அப்பா அம்மாவை பார்க்குது, போகுது. ஆனால் சந்தோஷமாக அங்கேயும் இருக்கு. அண்டு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லபடியாக கேம்ஸ்லாம் விளையாடி விளையாடி ஸ்விம்மிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கடி வாங்கிட்டு இருக்கு. ஜிம்னாஸ்டிக்ஸ்லையும் பிச்சு உதறுது. நிச்சயமாக இந்த பெண் ஒலிம்பிக்கு போகும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. அதே நேரத்தில் நம்ம சுப்பிரமணியம் செல்லம்மாவும் இதை தத்து கொடுத்து விட்டு இங்கே ஒரு வருஷம் இருந்து குழந்தைய பார்த்துட்டு வச்சுட்டு போயிட்டு அவங்க சொந்த ஊரான அம்பத்தூருக்கு திரும்பி போய்விட்டார்கள் என்பது சோகமா சந்தோஷமான்னு சொல்ல தெரியல. அது நீங்க முடிவு பண்ணீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.